Okay doctor, இப்போ வந்துட்டு உங்கள் செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்துட்டு ரெட்டினா ஹெல்த்து, அதுக்கான ட்ரீட்மெண்ட், அதை பற்றி ஒரு சின்ன சம்மரி டூ மினிட்ஸ்க்கு கொடுத்துருங்க doctor. Camera.
Okay. I'm Doctor Kalpana from uh, SIMS Hospital, Vadapalani, Chennai. I'm a senior consultant ophthalmologist and surgeon. வணக்கம். ரெட்டினாங்கிறது விழித்திரை. ரெட்டினா தான் நமக்கு பார்வையை கொடுக்குற கண் அப்படின்னா அதில் ரெட்டினா தான் முக்கியமான பார்வைக்கான ஒரு லேயர். ஸோ அதை அதை பாதுகாக்கிறது, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கிறதுங்கிறது வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். ரெட்டினா எப்போல்லாம் அஃபெக்ட் ஆகும்னா எல்லா ப்ராப்ளம்னாலையும் ரெட்டினா அஃபெக்ட் ஆகும். Diabetes, hyper tension, family history, ஏதாவது ரெட்டினா ப்ரா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்தால், குளாக்கோமா, ட்ரக்ஸ் ஏதாவது எடுக்கும்போது, இப்போ நம்ம டியூபர்க்ளோசிஸ்க்கு எடுக்கிற ட்ரக்கு, ஆன்டிசைக்காட்டிக்ஸ்க்கு எடுக்கிற ட்ரக்ஸு, நிறைய டிஃப்ரெண்ட் ட்ரக்ஸ், மைக்ரைன் ஹெடேக்குக்கு எடுக்கிறது, அந்த மாதிரி நிறைய ட்ரக் இன்டியூஸ்டு இருக்கலாம். Auto immune diseases very very important. Forty years, இப்போல்லாம் தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலேயே வருது நிறையா லேடிஸ்க்கு. ஸோ ஆட்டோ இம்யூன் டிசீசஸ் ரெட்டினாவை அஃபெக்ட் பண்ணும். பிரெயினில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ரெட்டினா, ஆப்டிக் நர்வ், ரெட்டினாவில் இருக்கிற ஆப்டிக் நர்வ் தான் நமக்கு சிக்னலை கொண்டு போகிறது பிரெயினுக்கு. ஸோ அதை அஃபெக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது, நிறைய காசஸ் இருக்குது. உடம்புல எந்த பிரச்சனை இருந்தாலும் அது கண்ணை அஃபெக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் கண்ணில் ஏதாவது மாற்றங்கள் தெரியுது அப்படின்னா, ஒரு பிளரிங் ஆஃப் விஷனோ இல்லை பிளாக்காக ஒரு டா ஒரு ஸ்பாட் தெரியுது, அப்புறம் மறைஞ்சிடுது, இல்லை நமக்கு திடீர்னு பிளாக் அவுட் ஆகுது, அப்புறம் சரியாக போயிடுது. சில சில பேர் நினச்சிக்குவாங்க நமக்கு அந்த பிளாக் அவுட் வந்து சாப்பிடாம இருக்கிறதுனால, மயக்கமாக இருக்கிறதுனால, அதனால அதை இக்னோர் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி சடனாக பிளாக் அவுட் ஆகுது, சடனாக பிளர் வந்து கிளியர் ஆகுது, சடனாக ஒரு பெயின் வந்து அதில் பிளர் ஆகுது, இது மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம், ஒரு ஸ்க்ரீன் மாதிரி தெரியறது, இதெல்லாம் இருந்ததுன்னா, பெயின், ஒரு கண்ணு உள்ள ஒரு வேக் பெயின் இருக்குது, பார்வையும் மங்கலாக இருக்குது, திடீர்னு கலர்ஸ் பார்த்தா தெரியல, இதெல்லாம் எது சிம்டம்ஸ் இருந்தாலும் இக்னோர் பண்ணாமல் கட்டாயம் வரணும். அதை தவிர எவ்ரி இயர் ஒரு செக்கப் குழந்தைங்கள்லேருந்து அடல்ட்ஸ்லேருந்து எல்டர்ஸ்லேருந்து எல்லாருமே பண்ணிக்கணும் to have a healthy eye.
Okay, thank you.